அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஆசிரியர், அந்த ஆசிரியர் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து பாடம் நடத்திட்டு இருக்கிறாரு. அவர் வந்து கல்யாணமே பண்ணிக்கல. அவருக்கு இந்த காதல், கத்திரிக்காய், காமம், கல்யாணம் இதிலெல்லாம் வந்து விருப்பம் இல்லை, ஆர்வமும் கிடையாது. அதனால் கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்துட்டார். அவருக்கு வயசு முப்பத்தஞ்சு இருக்கும். ஆனால் என்னென்னா, அவர் வந்து அவருடைய மாணவர்களுக்கும் என்ன பண்ணுறாரு, நீங்களே கல்யாணமே பண்ணிக்க வேண்டாம், இந்த காதல் கத்திரிக்காய் அதெல்லாம் பொய், காமம் எல்லாமே பொய் தான், நமக்கு சோறு தான் முக்கியம், அப்புறம் சாப்பிட்ற சாப்பாடு, போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸு, நல்ல வீடு, நிம்மதியாக சுதந்திரமாக நம்ம வாழலாம், கல்யாணம்னு சொல்லி கல்யாணத்துக்குள்ளே போய் நீங்கள் பெண்களுக்கு அடிமையாயிராதீங்க அப்படின்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணுறாரு. ஒரு பையனுக்கு கோவம் வந்துடுது. சார் நீங்கள் பண்ணிக்கலைன்னா என்ன சார், நாங்கள் நல்லா படித்து வேலைக்கு போய் நாலு காசு சம்பாரித்து அது குடும்பம்னு எங்களுக்கு வேணும் சார், நீங்கள் வந்து உங்களை மாதிரியே நாங்களாம் இருக்கோம்னு எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லி கேட்டேன். சாரு கோவம் வந்துடுது. சரி பார்க்கலாமாடா, நீ சாப்பாடு இல்லாமல் எத்தனை நாள் இருக்க முடியும், சோறு தான்டா முக்கியம், காதல் கத்திரிக்காயில் ரெண்டாவதுடா, நான் வேணால் எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி காமிக்கிறேன் பாரு, ஒரு எலியை வச்சு எலி கூட தெரியுது சோறு தான் முக்கியம் அப்படின்னு, நீங்கள் அப்போ தான் நீங்களாம் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு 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 சின்ன ரூம், அந்த ரூமுக்குள்ளே ஒரு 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 மூலையில் பெண் எலி விட்டுட்டு இன்னொரு மூலையில் வந்து தேங்காய் துண்டுகளை வைக்கிறாரு. அப்புறம் அந்த சின்ன ரூமுக்குள்ளே வந்து ஆண் எலி விட்றாரு. சிசிடிவி கேமரா வச்சிட்றாங்க. அந்த ஆண் எலிக்கு வந்து போகுது, உள்ளே போனோடனே கொஞ்ச நேரம் அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு பெண் எலிக்கிட்ட போகாமல் நேராக தேங்காய் துண்டுகளை போய் சாப்பிட ஆரம்பிச்சிருது. அப்புறம் எல்லா பசங்க எல்லோரும் சிசிடிவி கேமராவில் பார்த்துட்ருக்குறாங்க. போது புரியுதாடா உங்களுக்கு, அந்த எலி கூட தெரிஞ்சிருக்குது, அது பெண் எலி நோக்கி போகலையே, சாப்பாட்டை நோக்கி தானே போயிருக்குது, போய் தேங்காய் தானே வப்பு உப்புன்னு சாப்பிட்ருக்குது. சரி நீங்கள் நினைப்பீங்க ஒரு வேளை பசியில் இதை பண்ணியிருக்குன்ட்டு, சரி நான் வேற வேற வச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண் என்ன பண்ணுறாருன்னா, தேங்காய் துண்டுகளுக்கு பதிலாக நிலக்கடலை வைக்கிறார். அப்புறம் ஆண் எலி விட்றாரு. திரும்ப அந்த ஆண் எலி என்ன பண்ணுது அப்படின்னா, பெண் எலி நோக்கி போகாமல் அந்த நிலக்கடலை சாப்பிட போயிடுது. பார்த்தீங்களா, போது புரிஞ்சுதா? அந்த எலி கூட சாப்பாடு தான் முக்கியம்னு தெரிஞ்சிருக்குது. இன்னும் உங்களுக்கு புரியல பாருன்னு சொல்லிட்டு ஈவினிங் டைம் பிஸ்கட் வைக்கிறார். அந்த ஆண் எலி திரும்ப பெண் அந்த ரூமுக்குள்ளே பெண் எலி நோக்கி போகாமல் அந்த பிஸ்கட்டை போய் திங்க ஆரம்பிச்சிருது. அப்புறம் எல்லா பசங்களும் எது எதிர்த்து பேசல, அமைதியாக இந்த சார் ஏதோ பேசிகிட்டு இருக்கிறான்னு சொல்லி கேட்டுட்ருக்குறாங்க. ஆனால் ஒரே ஒரு பையன் எழுந்து சொல்கிறான், சார் இதில் நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க, சோறு தான் முக்கியம் அப்படின்னு சொல்ல வர்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆமாம், அஃப்கோர்ஸ், நீ சாப்பாடு இல்லாமல் எத்தனை நாள் இருக்க முடியும், பெண் துணை இல்லாமல் நீ இருந்துடலாம், ஆனால் சாப்பாடு இல்லாமல் உன்னால இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சார் இந்த எலி நீங்கள் சொன்னீங்க இந்த எக்ஸ்பெரிமெண்ட் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் வந்து எலிக்கு வந்து அந்த பெண் துணை தேவையில்லை, சாப்பாடு இருந்தால் போதும் நீங்கள் சொல்கிறீங்க, இதை நான் ஒத்துக்க மாட்டேன். அப்புறம் சாரு கோவம் வந்துடுது. ஏண்டா இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கிற, ஒரு டைம் ஆச்சு அந்த ஆண் எலி வந்து பெண் எலி நோக்கி போச்சாடா அப்படின்னு சொன்னதுக்கு அந்த பையன் சொல்லுது, ஒரு வேளை அந்த ஆண் எலிக்கு அந்த பெண் எலியை பிடிக்காம இருக்கலாம், நீங்கள் வேறு பெண் எலியை விட்டு பாருங்க, கண்டிப்பாக அது போகும் அப்படின்னு சொல்கிறான். உடனே வந்து வேறு பெண் எலி விட்றாங்க, அந்த ஆண் எலி நோக்கி அந்த பெண் எலி நோக்கி ஓடுது, சாப்பாட்டை நோக்கி போகலை. ஸோ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த பையன் வந்து தைரியமாக சார்கிட்ட எதிர்த்து பேசியிருக்குது, தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்குது.
ஒரே நோக்கத்தில் ஒரே கண் பார்வையில் நம்ம பார்க்கக்கூடாது. ஃபஸ்ட் நாமளே நினச்சிட்டு ஓகே அந்த எலிக்கு வந்து சாப்பாடு தான் முக்கியமாட்டிருக்குது. ஸோ கண்டிப்பாக வாழ்கிறதுக்கு உணவு, உடை, தங்குறதுக்கு இடம் வேணும். அதை தாண்டி கண்டிப்பாக ஆணுக்கு பெண் துணை வேண்டும். கல்யாணம் அப்படிங்கிற ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல உறவு வேணும். அப்போ தான் வந்து நம்ம அழகாக வாழ்க்கை கொண்டு போக முடியும். ஸோ ஒருத்தருக்கு கல்யாணம் பிடிக்கல அப்படின்னா அதை வந்து எல்லாத்தையும் மேலே திணிக்கக்கூடாது அப்படின்னு அந்த சாருக்கு வந்து அந்த பையன் புத்திமதி சொல்லுது. ஆனால் இதில் வந்து உண்மையாலுமே இன்னொரு எலி விட்டு பாருங்க சார் அந்த பையன் சொல்லிச்சு பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்ணோட்டம். ஏன்னா அந்த பெண்ணெலி அந்த ஆண் எலிக்கு பிடிக்காம இருந்திருக்குது. ஸோ ஆனால் எல்லோரும் என்ன நினச்சிட்டாங்க, அந்த ஆண் எலிக்கு பெண்ணையே பிடிக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஒரு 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 ஒன்று நம்ம யோசிக்கும் போது எல்லோரும் யோசிக்கிற மாதிரி நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. ஒரு டிஃப்ரெண்ட் கண்ணோட்டத்தில் யோசி யோசித்து பார்த்தோம்னா கண்டிப்பாக நமக்கு விடை அழகாக தெரியும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.